வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, கடன் தொல்லையில இருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளவு போராட்டங்கள், எவ்வளவு போராடினாலும் கடன் பிரச்சனை அப்படின்றது முடிந்த பாடாகவே இல்லை. பழைய கடனை இந்த மாதம் திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா இந்த மாதம் வாங்கின கடனுக்கு அடுத்த மாதம் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலை. இப்படிதாங்க எங்களுடைய வாழ்க்கை ஓடிக்கொண்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்றீங்க. அதே மாதிரி கடன் வாங்காம இருந்தாலே வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிம்மதியாக வாழ்க்கை நடத்தலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா கடனை வாங்காம இருக்க முடியலங்க, வருமானத்தை விட அதிகமா செலவாகுது. இந்த பிரச்சனையை எப்படி தாங்க முடிவு கட்டுறது அப்படின்னும் கேக்குறீங்க. கடினமாக உழைக்க வேண்டும் அப்படின்னு நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. குறுக்கு வழியில செல்லாம நேர் வழியில எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியுமோ அந்த வழிகளை சிந்தித்து நம்ம செயல்படணுங்க. நிச்சயமா உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், குடும்பத்துல நல்லது நடக்கும். இது தவிர ஒரு சில சக்தி வாய்ந்த நாட்கள்ல செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுடைய பண கஷ்டத்தை குறைக்குங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள் தான் இப்ப வரக்கூடிய வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம். அந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனையால கஷ்டப்படுறவங்க சீக்கிரமாக வெளியே வர முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள் அப்படின்னா இந்த வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள். நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையான பரிகாரத்தை அந்த நாள்ல செய்யுங்க. எந்த முறையில எப்படி இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். 15/11/2024, அதாவது வருகின்ற வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமியும் வருதுங்க. இப்படிப்பட்ட நாட்கள்ல பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் வழக்கத்தை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களும் வேண்டுதலும் உங்களுக்கு பல மடங்கு பலனை கொடுக்குங்க. அந்த வகையில கடனை தீர்க்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை நம்ம பார்க்க போறோங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் இருக்கு. அது என்ன அப்படின்னா பணத்தை வசியம் செய்யக்கூடிய வசம்புங்க. இதை பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. 6 மணிக்கு மேல, சாயந்தரம் 6 மணிக்கு மேல இதோட பேரை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமி நிலவு இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தை உங்க வீட்டுல எந்த இடத்துல நிலவு ஒளி தெரியுமோ அந்த இடத்த செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
சந்திர பகவானை பார்த்த மாதிரி நீங்க நின்னுக்கோங்க. உங்களோட உள்ளங்கைய ரெண்டையும் ஏந்தி அந்த உள்ளங்கைக்கு நடுவுல நான் சொல்லியிருந்த இந்த ஒரு வசம்பை வச்சுக்கோங்க. வசம்பு இந்த மாதிரி உங்க உள்ளங்கை நடுவுல இருக்கட்டும். குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்துக்கோங்க. அதுக்கப்புறம் சந்திர பகவானே, என்னுடைய கடன் சுமையெல்லாம் குறைத்து விடு, மனபாரத்தை குறைத்து விடு அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. இன்னும் உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னென்னலாம் இருக்கோ அதையும் வேண்டுதல்ல வைக்கலாம். அதே மாதிரி மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதையும் சந்திர பகவானுக்கிட்ட தாராளமாக சொல்லி வேண்டுதல் வைக்கலாங்க. இந்த மாதிரி நீங்க வேண்டுதல் வைத்ததுக்கு அப்புறம் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை உச்சரிக்கணும். 108 முறை உச்சரிப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி நீங்க உச்சரித்ததுக்கு அப்புறம் அந்த வசம்ப நிலவு வெளிச்சம் படக்கூடிய இடத்துல உங்க கைகள்லயே அப்படியே வச்சுட்டு நில ஒளி படும்படி வச்சிருங்க. அப்படியே கையில வைத்து கொண்டே சிறிது நேரம் வெட்ட வெளியில அமர்ந்தோ இல்ல நின்னு கொண்டோ நீங்க பிரார்த்தனை செய்வது அப்படின்றத செய்துவிட்டு அதுக்கப்புறம் கையில இருக்கக்கூடிய வசம்பை கொண்டு வந்து உங்க வீட்டு உப்பு ஜாடியில போட்டு வச்சிடணும். உப்பு ஜாடிக்கு அடியில இந்த வசம்பை வைத்துடணுங்க. இதை யாருக்கும் தெரியாம வைக்கணும். அதாவது உப்பு ஜாடிக்கு அடியில நீங்க இந்த வசம்பை வச்சுட்டு அதுக்கு மேல நீங்க உப்பை போட்டு மறைச்சிடுங்க. எப்போதும் போல நீங்க அந்த கல்லுப்பை எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம், தவறே கிடையாது. வசம்பு எளிதில் கெட்டே போகாதுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும் வரை அந்த வசம்பு உப்பு ஜாடிக்குள்ளேயே இருக்கட்டும், எடுக்கவே எடுக்காதீங்க. வெள்ளிக்கிழமை இந்த முறையில நீங்க வேண்டுதலை வைத்து வசம்பை கல்லுப்பு ஜாடியில வைத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் சுமை அப்படின்றது குறைய ஆரம்பிக்குங்க. மற்ற வேண்டுதல்கள் நீங்க ஏதாவது வச்சிருந்தீங்க, மனசு கஷ்டமா இருக்கு, எனக்கு மன பாரம் குறையணும் அப்படின்ற வேண்டுதல்லாம் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா அதுவும் கூடிய சீக்கிரத்திலேயே சரியாகிடும், பலிக்கவும் ஆரம்பிக்குங்க. ஒரு வருடம் கழித்து அந்த வசம்பை எடுத்து கால்படாத இடத்துல போட்டுடலாம். வருகின்ற வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்த இந்த தினத்துல முடிந்தா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு சென்று விளக்கு போட்டு வழிபாடு செய்வது அப்படின்றத செய்திடுங்க. வீட்டு பெண்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்வது அப்படின்றது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம உப்பு ஜாடியில அன்றைய தினம் உப்பு வாங்கி கொட்டி நிறைத்து வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அதே மாதிரி உப்பு ஜாடிக்கு அடியில நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தையும் நீங்க செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய கணவரின் முன்னேற்றம் தடைப்பட்டு இருந்தது, சம்பாத்தியமே இல்லாம இருக்கு அப்படின்னா கணவருக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியை காட்டி கொடுக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரத்தையும் அன்றைய தினம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. நமக்கு இணையான துணை கிடைத்து விட்டால் சுமை இல்லாமல் வாழ முடியும். ஆனா இணையான துணை கிடைப்பதுல தான் பிரச்சனை. எல்லோரோட வாழ்க்கையிலும் விரும்பியபடி கணவர் அமைவது கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு இணையான மனைவியும் அமைவது கிடையாது.
உங்களுடைய வாழ்க்கை துணை நீங்கள் விரும்பியபடி இல்லை அப்படின்னாலோ, உங்கள் கணவருக்கு வருமானம் இல்லாமல் மிகவும் கஷ்டப்பட்டு வரீங்க அப்படின்னாலும், குடும்பத்தை நடத்துவது ரொம்பவே சிரமமா இருக்கு அப்படின்னாலோ, உங்களுக்கு தாந்திரிக ரீதியில ஒரு சின்ன பரிகாரம் சொல்றேங்க. இந்த பரிகாரத்தை வருகின்ற வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் இருக்கிற அன்னைக்கு செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க முயற்சி செய்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில பொருத்தமே இல்லாத வாழ்க்கை துணை அமைந்திருந்தால் கூட அந்த வாழ்க்கை துணை உங்களுக்கு இணையான வாழ்க்கை துணையாக மாற்ற இந்த பரிகாரம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு சமையல் அறையில இருக்கக்கூடிய உப்பு ஜாடி வேணுங்க. அந்த உப்பு ஜாடியை வைத்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். உப்பை ஜாடியில கொட்டி இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிறிய மண்பானையில கொட்டி கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனா உப்பை பிளாஸ்டிக் டப்பால போட்டு வச்சு இந்த பரிகாரத்தை நீங்க செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பலன் கொடுக்காதுங்க. இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுடைய கணவர் பயன்படுத்திய ஏதாவது ஒரு துணியை எடுத்துக்கோங்க. அந்த துணி இருந்தா போதுங்க, இந்த பரிகாரத்தை செய்திடலாம். அது எந்த துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் பயன்படுத்திய கைக்குட்டையாக இருந்தாலும் சரி, அந்த துணியை நன்றாக துவைத்து நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. துவைத்து காய வைத்து நல்லா மடிச்சு அதை சமையலறையில வைத்து அதன் மேல உப்பு ஜாடியை வைக்கணுங்க. உப்பு ஜாடியை சமையலறையில நீங்க எங்க வைப்பீங்களோ அந்த இடத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம், தவறு கிடையாது. உப்பு ஜாடியை தூக்கி விட்டு அடியில நான் சொல்லியிருந்த இந்த துணியை நீங்க வைக்கணும். அவ்வளவுதாங்க அந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது உப்பு ஜாடியை தூக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையா செய்யணும். அதை மட்டும் குறிப்பா பார்த்துக்கோங்க. 3 நாட்கள் உப்பு ஜாடிக்கு அடியிலேயே கணவரோட துணி இருக்கட்டும். அதாவது 3 நாட்கள் உப்பு ஜாடி கணவரின் துணி மேல இருக்கணுங்க. நீங்க அப்படியே சமையலுக்கு உப்பை பயன்படுத்துவதாக இருந்தாலும் பயன்படுத்திக்கலாம், தவறு கிடையாது. 3 நாட்கள் கழித்து அந்த துணியை எடுத்து அப்படியே உங்களுடைய கணவரை பயன்படுத்த சொல்லணும். கணவர் அணியும் சட்டையோ பனியனோ இப்படி அவர் வழக்கமா எதை உடுத்தி கொள்வாரோ அந்த ஆடையை வைத்து நீங்க இந்த பரிகாரத்தை செய்யணுங்க. பரிகாரத்தை செய்வதற்கு முன்பாக நீங்க இந்த துணியை வாஷ் பண்ணிட்டு பரிகாரம் செய்யணும். ஆனா பரிகாரம் செய்ததுக்கு அப்புறம் உங்க கணவர் இதை யூஸ் பண்ணும்போது அதை துவைக்காம அப்படியே யூஸ் பண்ணணுங்க. அதை மட்டும் கவனத்துல வச்சுக்கோங்க. இப்படி செய்யும்போது உப்புல இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் தன்மையானது நீங்கள் அடியில வைத்திருக்கக்கூடிய உங்கள் கணவரோட ஆடையிலையும் நல்லா இறங்கியிருக்கோங்க. அதாவது அந்த உப்புல இருக்கும் நேர்மறை ஆற்றல் உங்களுடைய கணவர் அந்த ஆடையை எடுத்து உடுத்தும் பொழுது மகாலட்சுமி அம்சம் அவரையும் நிச்சயம் போய் சேரும். கிரக கோளாறு காரணமாகவோ இல்லை கெட்ட நேரம் காரணமாகவோ அல்ல சோம்பேறித்தனம் காரணமாகவோ உங்களுடைய கணவர் சரியான வேலைக்கு செல்லாம இருந்தாரு அப்படின்னாலோ, சரியான வருமானத்தை சம்பாதிக்காம இருந்தாலோ, இந்த நிலைமை அத்தனையும் தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் இது. உங்களுடைய கணவருக்கு நல்ல நேரம் பிறக்க ஆரம்பிக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்து நீங்க அந்த துணியை உங்க கணவர்கிட்ட கொடுக்கும் பொழுது உங்களுடைய கணவரின் உடம்பில் பிடித்திருந்த பீடை, தரித்திரம் எல்லாம், இந்த சோம்பேறித்தனம் அனைத்தும் உங்களுடைய கணவரோட உடம்பை விட்டு நீங்கிவிடும். மாதம் ஒரு முறை இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வாங்க. அந்த ஆடையை எடுத்து உங்க கணவரிடம் போட்டுக்கொள்ள சொல்லுங்க. வாழ்க்கையில சரியான பாதைக்கு செல்லாத கணவர்கள் கூட இந்த பரிகாரத்தை செய்த பிறகு நல்ல வழிக்கு செல்வாங்கங்க. திரும்பவும் சொல்றேன், உங்க கணவர் உடுத்திய ஆடைய துவைத்ததுக்கு அப்புறம்தான் உப்பு ஜாடிக்கு கீழே வைக்கணும். உப்பு ஜாடிக்கு கீழே வைத்த ஆடையை துவைக்காம எடுத்து கணவரை அணிந்து கொள்ள சொல்லணுங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. முழு மன நிறைவோட இந்த சின்ன பரிகாரத்தை செய்து வாங்க. நம்பிக்கையோட செய்யும் பட்சத்துல கண்டிப்பா உங்களுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலை மாறி உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு கிடைக்குங்க. இந்த இரண்டு பரிகாரம், கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பரிகாரமும் பணவரவை அதிகரிக்கக்கூடிய பரிகாரமோ வருகின்ற வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்த நாட்கள்ல செய்யும் பொழுது நிச்சயம் நல்ல பலன் கிடைக்குங்க. அதே மாதிரி 3 நாட்கள் இந்த பரிகாரம் செய்யணும். அதாவது உப்பு ஜாடிக்கு கீழே நீங்க வைக்கக்கூடிய கணவரோட துணி வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாட்கள் இருக்கட்டும். திங்கட்கிழமை எடுத்து உங்க கணவர்கிட்ட அவர் வேலைக்கு செல்லும் பொழுது கொடுங்க. அவரை அதை அணிந்து கொண்டு செல்வது அப்படின்றத செய்தாரு அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுங்க. நம்பிக்கையோட யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதாவது உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னா அந்த கடன் எவ்வளவு அப்படின்றதையும், கடனுக்குரிய அந்த முதல் பரிகாரம் செய்ய போறீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை எனக்கு பண வரவுல முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான பணவரவு அதிகரிக்கக்கூடிய பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்னாலும் அந்த பரிகாரத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.